நம்ம பார்க்க போற பழமொழி வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைங்கிறத தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஒரு வயசு 2 வயசா இருக்கும் போதே நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தோம்னா அதுக்கு வாழ்க்கையின் இறுதி கட்டம் வரை அவன் வளர்ந்து பெரியவன் ஆகும் பொழுது கூட ஒரு பொருளை பார்த்து அவன் ஆசைப்பட்டா அவன் எனக்கு என்ன நினைப்பான் போது அவனுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம அம்மா சொல்லி தந்திருக்காங்க இப்படி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நீ என்ன பொருள் வேணுமோ என்கிட்ட கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன்னு தான் சொல்லுவாங்க பெற்றோர்கள். அதனால அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படவே கூடாதுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து, அந்த குணம் மட்டும் இல்லை எல்லா குணமும் நல்ல ஒழுக்கங்களை எல்லாம் பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னா அந்த குழந்தை அது ஆயுள் உள்ளவரை நல்ல குழந்தையாகத்தான் வளரும். இந்த மண்ணிற்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடிய ஒரு குடிமகனாகத்தான் வளர்வான். அதைத்தான் இந்த பழமொழி எடுத்து எம்புகிறது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.